ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எப்போ போல் வீட்டில் பூஜை போட்டாச்சு. இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமின்றனால வாராகி அம்மனுக்கு பூஜை போட்டு சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு பக்கத்தில் இருந்த மாரியம்மன் கோயில் போகலான்னு கிளம்பிட்டோம். நானும் என் பொண்ணு என் தங்கச்சி மூணு பேர் போனோம். அங்கே உள்ளே போனோடனே தீபார்ச்சனை நடந்துச்சு. இந்த கோயில் பேர் ஸ்ரீ நெல்லுக்கடை மாரியம்மன் கோயில், நாகப்பட்டினத்தில் இருக்காங்க. இங்கே ஸ்ரீ நெல்லுக்கடை மாரியம்மனும் எல்லை அம்மனும் ரெண்டு பேரும் சாமி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சின்னு சொல்லுவாங்க. இவங்க இந்த சாமிகிட்ட வந்து நம்ம எது வேணும்னாலும் அது அப்படியே நமக்கு மனசார நடக்கும். இந்த வே வேப்ப மரத்தில் குழந்தை இல்லாதவங்க தொட்டி கட்டுவாங்க. இந்த கன்றுக்குட்டி வந்து கோயிலில் நேர்ந்துட்டு யார் வாங்கி கொடுத்துருந்தாங்க, கண்ணாக இருந்துச்சு, இப்போ நல்லா வளர்ந்துடுச்சு. அவ்வளோதான். அப்படியே பிரகாரத்தை நாங்கள் சுற்றி வந்துக்கிட்டு இருந்தோம். இந்த எல்லையம்மன்ட்ட குழந்தைங்கள தத்து கொடுப்பாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியாமல் போனாலோ ஏதாவது பண்ணாலோ நம்ம வந்து அம்மா நீ இது உன் குழந்த பார்த்துக்கோ நம்ம தத்து கொடுத்துட்டோன்னா நம்ம குழந்தைங்க வளர்கிற வரைக்கும் அவங்கள அவங்க குழந்தையா பார்த்துப்பாங்க. நாங்களும் எங்கள் ஸ்ரீக்குட்டி அங்கே தான் தத்து கொடுக்க போகிறோம். குழந்த பிறந்தோன்னா ஒரு வயசு ஆனோன்னா சாமிக்கு தத்து கொடுத்துடணும். குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆக போகிற ஸ்டேஜில் குழந்தைய போய் நம்ம திருப்பி தத்து வாங்கி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. இவங்களுக்கு சித்திரை திருவிழான்னு வேறு ஒரு நடக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணு.